உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா ஜூலை மாத பலன்கள். இப்போ இந்த ஜூலை மாதத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு பலன் எப்படி இருக்க போகிறது, இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சி வைக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த வீடியோவை பார்க்கறதுனால உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதுபோக இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து கும்பத்துல ராகு பகவான், மீனத்துல சனி பகவான், ரிஷபத்துல சுக்கிர பகவான், மிதுனத்துல குரு பகவான், அது போக கடகத்துல புதன் பகவான், அதே சமயத்துல மிதுனத்துல சூரியனும் இருக்கிறாங்க, சிம்மத்துல கேது பகவான், செவ்வாய் பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளால் மகர ராசிக்கு ஏதாவது ஒரு வளர்ச்சி இருக்குதா? நாங்க எடுத்துக்கிட்ட காரியங்களை தைரியமாக செய்யலாமா சார்? ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வேலை கிடைக்குமான்னு பாருங்க சார். கண்டிப்பாக அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு வேலையும் கொடுப்பாரு, தொழிலையும் கொடுப்பாரு. நீங்க எந்த தொழில் வேணாலும் செய்யலாம், எந்த பிசினஸ் வேணாலும் செய்யலாம். வேலையும் அது மாதிரிதான். நீங்க வேலையை விட்டு மாறுறதா இருந்தாலும் மாறலாம். இருக்கக்கூடிய வேலையிலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள், அடுத்தவங்களுடைய போட்டி, பொறாமை, சத்ருக்கள், இது எல்லாமே கிளியர் ஆகும். தைரியமாக நம்பிக்கையோடு நீங்க வேலையும் செய்யலாம். ஆனால் இருந்த போதிலும் இந்த ராகு பகவான் மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் வேலையை கெடுப்பார், உங்களுடைய பிஸ்னஸை கெடுப்பார், உங்களுடைய மனசை கெடுப்பார், உங்களுக்கு குழப்பத்தை கொடுப்பாரு, வேலையில சில பிரச்சனைகளை கொடுப்பாரு, சில தொந்தரவுகளை கொடுப்பாரு. இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இருந்த போதிலும் மிதுன ராசியிலிருந்து அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை பார்க்கிறாரு. அந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானையும் அந்த குரு பார்த்துறாரு. அதனால அந்த குரு பகவானால் உங்களுக்கு தோஷத்தை செய்ய இயலாது. இப்ப வேலை நல்லா போகுமா? பிசினஸ் நல்லா போகுமா? வேலையில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் உங்களுக்கு தீருமா? நீங்க ஒரு கண்ட்ரி விட்டு இன்னொரு கண்ட்ரிக்கு போகலாமா? இப்போ இந்தியாவில இருந்துட்டே வந்து நீங்க ஃபாரின் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணலாமா? வேலைக்கு போகலாமா? கண்டிப்பாக நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் இப்போ வந்து மகர ராசிக்காரங்க வந்து இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, இல்லை ஏதாவது சொத்து வாங்கலாமா? அப்படி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காருக்கு செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் சரியில்லை. அப்ப அந்த செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல சிம்மத்தில் இருக்கிறாங்க, அதுவும் கேதுவோடு சேர்ந்து. அப்ப அந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் கண்டிப்பாக மகர ராசிக்காரருக்கு இந்த பீரியட்ல நீங்க இடம் வாங்கக்கூடாது, சொத்து வாங்கக்கூடாது. இடம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைச்சாலுமே அந்த டாக்குமெண்ட்டை ஒரு முறைக்கு பத்து முறை படிச்சு பார்த்து வாங்குவது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த பீரியட்ல நீங்கள் இடம் வாங்காமல் தள்ளி போடுறதே ரொம்ப நல்ல விஷயம். ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு நீங்கள் இடம் வாங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து சேரும், மண் மனை பொன் பொருள் எல்லாமே சேரும். அது போக உங்களுடைய சகோதரன் சகோதரி, அதாவது அண்ணன் தம்பிகளுக்குள்ள மனஸ்தாபங்களோ மன கஷ்டங்களோ மன வேற்றுமைகளோ வருவதற்குண்டான டைம் இப்போ இருக்குது. அப்போ அண்ணன் தம்பிங்க நல்ல உறவாக இருந்தாலும் ஏதாவது ரூபத்தில் சங்கடங்களோ சலிப்புகளோ இல்லை அடுத்தவங்க சொல்றதை கேட்டுட்டு நம்பிட்டு இத்தனை நாள் நம்பாதவர் இப்போ நம்பி பேசிட்டாரே அப்படிங்கிற வருத்தமோ கண்டிப்பாக உங்களுக்கு வருவதற்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இப்போ வந்து நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து யார் சொல்றதையும் கேட்காமல் நீங்கள் மட்டும் உங்களுடைய உறவு முறைகளை பாதுகாத்துக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா அந்த குருவும் சூரியனும் இப்போ வந்து கரெக்டாக ஆறாம் இடத்துல இணைஞ்சிருக்கிறாங்க. ஆறாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க.
அப்போ அந்த குருவும் சூரியனும் இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பெரிய மனிதர்களுடைய சகாயமோ சப்போர்ட்டோ அரசியல் தொடர்போ அரசியலில் ஒரு பெரிய இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகளோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த அரசியல் வாழ்க்கையுமே உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கிறதுமே இந்த செவ்வாய் பகவான் தடை பண்ணுவார். ஆனால் இருந்த போதிலும் அதே குரு பகவான் மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனம், ஐஸ்வர்யம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் இந்த ஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக எப்பேற்பட்ட இடைஞ்சல்கள் உங்களுக்கு வந்தாலும் அதுலேருந்து தப்பிச்சுக்குவீங்க. தைரியமாக இருக்கலாம், குழப்பம் எதுவும் வராது. அதே சமயத்தில் இந்த புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக சனி பகவானுக்கு புதன் பகவான் நட்பு கிரகம். அப்போ ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியவே பார்க்கறதுனால உங்களுக்கு அறிவு ஏதாவது ரூபத்துல வேலை செய்யும், உங்களுடைய மூளை வேலை செய்யும். அடுத்தவங்களுடைய சொல்படி கேட்டோ இல்லை கெட்ட ரூட்ல போயோ இல்லை கெட்ட பாதையில போயோ கெட்ட பேர் வாங்கிக்குவீங்களா அப்படின்னா கண்டிப்பா வாங்கிக்க மாட்டீங்க. ஆனா இப்போதைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு ஸ்டெப்பும் கேர்ஃபுல்லா எடுத்து வைக்கணும். காரணம் வந்து அந்த செவ்வாயும் கேதுடைய இணைவு. இந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு சரியில்லை. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வெளிநாட்டில் Singapore, Malaysia, Brunei, Australia, Canada, Switzerland, Germany, U S A, இது மாதிரி ஜப்பான், இந்த மாதிரி வெளியில் இன்னும் எத்தனையோ நாடுகள் இருக்குது. இந்த நாடுகளில் எல்லாரும் இருக்கிறவங்க எனக்கு ஏழரை சனி விலகிருச்சு, இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். சனி பகவானால் நல்லது நடக்கும். ஆனால் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதையுமே கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அலசி ஆராய்ந்து எந்த முடிவுமே எடுங்க. இல்லைன்னா இந்த ஒன்றரை மாதம் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் அந்த செவ்வாய் பகவான் அந்த எட்டாம் இடத்துலேருந்து வெளியில் வந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல பலன்தான். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது போக உங்களுடைய உறவு முறைகளில் உங்களுடைய சொந்த பந்தங்கள்லையுமே உங்களுடைய வாயை வச்சுட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்ல விஷயம். யாருக்கும் இப்போ உதவி செய்ய போக வேண்டாம். தயவு செய்து மகர ராசிக்காரர்களில் கேட்டுக்கிறது என்னன்னா, நீங்கள் இப்போ உதவி செஞ்சு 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 கெட்ட பேர் தான் வாங்கியிருக்கிறீங்க. இந்த பீரியட்ல கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் உதவி செய்யுங்க. இப்போ இந்த ஒன்றரை மாதம் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.